அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த ramadan உடைய மாதத்தில் நன்மை ஆயிரம் மடங்கு அதிகமாக வேண்டும், துன்பங்கள் தூரமாக வேண்டும், எனது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதற்கான இலகுவான அமலை கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டபொழுது இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அற்புதமான இலகுவான அமலை கற்றுத் தருகிறார்கள். தாங்கள் ஸஹர் மற்றும் இஃப்தாருடைய நேரத்தில், தாங்கள் நோன்பு நோர்க்கும் மற்றும் நோன்பு திறக்கும் நேரத்தில் சூரத்துல் கத்ரை ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. சூரத்துல் கத்ர் எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, எத்தனாவது சூறாது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். தாங்கள் சூரத்துல் கத்ரை எண்ணிக்கை குறிப்பிடப்படலை, அப்ப நம்ம ஒரு பதினோரு முறையோ அல்லது இருபத்தொரு முறையோ, தங்களுக்கு நேரம் இருந்தா தங்க நூறு முறை, நேரம் இல்லையா ஒரு பதினோரு முறை, மூணு முறை, இந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், சூரத்துல் கத்ரை நம்ம தினசரி ஓதி வந்தால் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஆயிரம் மடங்கு நமது நன்மைகளை அதிகப்படுத்துகிறான். மேலும் துன்பங்கள் தூரமாகின்றன, மேலும் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்பதாக இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அற்புதமான அமல் இது, ரொம்ப இலகுவான அமல், தாங்கள் நம்ம செய்து கொள்ளலாம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த ramadan உடைய மாதத்தை பயனுள்ளதாக நமக்கு ஆக்கியருள் புரிவானாக, நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்து லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. மூன்று வருடம் ஹிஃபுலுடைய பாடம், ஐந்து வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா மூன்று வருடம், ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம், ஆலிம் பட்டம் ஐந்து வருடம், ஹிஃபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது.
தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும் அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.